வணக்கம். Delhi Tamil news. Delhi Tamil பத்திரிகைகள் தமிழ் விரோதிகள், தமிழ்நாட்டின் துரோகிகளாக அதிகம் உள்ளார்கள். டெல்லியில் உள்ள தமிழ் பத்திரிகைகள் தமிழர்களை அவமானப்படுத்தக்கூடிய, தரம் குறைவாக நடத்தக்கூடிய, விலை போகக்கூடிய, மக்களுக்கு உபயோகம் இல்லாத, தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? இது உண்மை சம்பவம். வருடம் 1960 முதல் டெல்லியில் உள்ள தமிழர்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதும் இல்லை, எழுதுவதும் இல்லை. முக்கியமாக ஆளும் கட்சிக்கு சாதகமாக பேசி எழுதி பையை சூடு செய்வார்கள். விளம்பரம் சேகரிப்பு, வருவாய் பெறுவதற்காக வந்தவர்கள். தமிழ்நாட்டின் லோக்சபா எம்பி, ராஜ்யசபா எம்பி, மத்திய அமைச்சர்கள் மூலம் தங்களுக்கு தேவையான வேலைகளை செய்து கொள்வார்கள். 2025இல் முன்னிலையில் உள்ள காலை பத்திரிகைகள் 6, மாலை பத்திரிகைகள் 2 மற்றும் தொலைக்காட்சிகள் 5 உள்ளது. இதில் 3 கும்பல்கள் உள்ளன. ஒன்று ஆரிய மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள், 2 தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். டெல்லியில் INS, the Indian news paper society 1956இல் திறக்கப்பட்டது. இந்த கட்டிடம் 5 மாடி உள்ளது. வாகன நிறுத்துமிடம், உணவு விடுதி, விருந்தினர் அறை, அலுவலகம் மற்றும் இதர வசதிகள் உள்ளது. 1956 முதல் இன்று வரை சிறப்பாக நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. சதுர அடிக்கு 10 ரூபாய் வீதம் நிர்வாக செலவு மட்டும் வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டிடத்தில் சுமார் 19 மொழிகளின் பத்திரிகை அலுவலகம் உள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து மொழி பத்திரிகைகள் அலுவலகம் ஒரு கட்டிடத்தில் உள்ளது. அதில் டாப் 7 மொழி பத்திரிகைகள் இந்தி 343, ஆங்கிலம் 259, தமிழ் 72, மராத்தி 69, குஜராத்தி 46, தெலுங்கு 46, மலையாளம் 42 போன்றவைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக 19 மொழியில் வெளியாகும் பத்திரிகைகளின் எண்ணிக்கை ஒரு நாளைக்கு 7,10,00,000 வெளியாகிறது. இவ்வளவு சகல வசதியுடன் வசிக்கும் இவர்கள் தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக எந்த பலனும் இல்லை. செய்தியை வெளியிடுவதில்லை, மறைப்பதிலே கவனம் செலுத்துகிறார்கள். ஒரு காலத்தில் பத்திரிகையாளர்களுக்கு மாவட்ட அளவில் மரியாதை, சன்மானம் இருந்தது. இப்பொழுது பத்திரிகையாளர்களை இறந்து அழுகி போன பிணத்தை பார்ப்பதை போல் பார்க்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் அதிகம் பேசினால் நன்றாக கவனித்து அனுப்புகிறார்கள். தெய்வம் நின்று கொள்ளும். இப்பொழுதெல்லாம் அன்றே கொள்ளுகிறது.
நல்ல நேர்மையான பத்திரிகையாளர்கள் இன்றும் ஒரு சிலர் மட்டும் உள்ளார்கள். அதாவது 100ல் 5%. டெல்லியில் சுமார் 8 முதல் 10 லட்சம் தமிழர்கள் வசிக்கிறார்கள். ஆனால் அரசு தரும் தரவு 1.20 லட்சம். அந்த மக்கள் தொகை சக்கூர்பூர் வஜீர்பூரில் மட்டும் 1.40 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். நேரில் அனுபவம் பெற்றவர்கள் கூறிய உண்மை சம்பவங்கள் கணக்கிலடங்காத எண்ணிக்கையில் உள்ளது. மனுவாதிகள் ஆதரவு பத்திரிகை தமிழர்களுக்கு விரோதமாகவே செயல்படுகிறார்கள். மறைமுகமாக மக்களை திசை திருப்பும் செய்திகளை, கலவரத்தை தூண்டும் செய்திகளை, மூட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். தெலுங்கர்கள் ஆதரவு பத்திரிகை தமிழ் தமிழ் என்று பிராண்ட் ப்ரமோஷன் செய்து மெதுவாக கொல்லும் நஞ்சை விதைப்பார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி என்ற பெயரில் தமிழர்கள் நிலம், பொருளாதாரத்தை சுரண்டி வருகிறார்கள். மூன்றாவது வகை இரண்டும் கெட்டான் தமிழ் ஜாதி பத்திரிகைகள். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக பத்திரிகையாக இருக்கும். தேவையற்ற செய்திகளை வெளியிடும் இந்த பத்திரிகைகள் மக்கள் குரலை அமுக்குகிறது. டெல்லியில் பல நூறு தமிழர்கள் பிரஸ் நோட் அலுவலக பாக்ஸில் போட்டுவிட்டு வந்து மாதங்கள் வரை பத்திரிகையை வாங்கி தங்கள் செய்தி வந்துள்ளதா என்று தேடி பார்த்து ஏமாறுவார்கள், ஏமாற்றப்படுவார்கள். தற்போது இந்த பத்திரிகைகள் மீது நம்பிக்கை இழந்து காரி உமிழ்கிறார்கள். இந்த பிரச்சனை 1969 மதராஸ் ஸ்டேட்டாக இருந்து தமிழ்நாடு மாநிலமாக மாறியதில் இருந்தே இருக்கிறது. ஜெயலலிதா ஆட்சி காலம் 14 மே 2001 முதல் 17 மே 2006 வரை இருந்தது. அந்த காலத்தில் இயன்ற வரை தமிழ்நாட்டை அதிகம் ஆரியர்கள், சசிகலா வகை குடும்பங்கள் ஆட்சி நடந்தது. 2G mobile காலம் அது. அதிகபட்சம் SMS, MMS மட்டும்தான் அனுப்ப முடியும். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் வளர்ச்சி உச்ச நிலையில் இருந்தார்கள். 2006 2011 DMK ஆட்சி, அதாவது தெலுங்கர் வளர்ச்சி கழகம் ஆட்சி. 2011 2021 ஆரிய வளர்ச்சி கழகம் ஆட்சி, மறவர் வளர்ச்சி கழகம் ஆட்சி, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் வளர்ச்சி கழகம் ஆட்சி நடந்தது. சுதந்திர இந்தியா 1950 முதல் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தவர்களில் கே. காமராஜ் அவர்கள், CN Annadurai அவர்கள், MG Ramachandran அவர்கள் நல்லாட்சி செய்தார்கள். நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் இருந்தார்கள். மீதமுள்ள அனைவரும் ஒருதலை பட்சமாக அகங்காரம் கொண்டு சுய லாபத்திற்காக ஊழல் செய்து விளம்பரம் செய்து அடிமை ஆட்சிகளாக இருந்துள்ளார்கள்.
ஒரு பானை சோத்திற்கு ஒரு பருக்கை பதம் என்பார்கள். ஆதாரத்துடன் உள்ள ஒரு உண்மை சம்பவம். வருடம் 2004 ஆகஸ்ட் மாதம் டெல்லி தமிழ் பத்திரிகையாளர்கள் செய்த கேவலமான செயல் இது. சென்னை தமிழ்நாட்டில் இருந்து சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு வேண்டி சைக்கிளில் இந்தியா முழுவதும் பயணம் செய்து வந்த ஒரு இளைஞர். அது சமயம் டெல்லியில் முக்கிய தேசிய தலைவர்கள், ஜனாதிபதி, பாரத பிரதமர், டெல்லி முதலமைச்சர், மத்திய அமைச்சர்கள் போன்றோர்களை சந்தித்து ஆசி பெற்று வந்தார்கள். அந்த சந்திப்பின் போது பாரத பிரதமரை சந்திக்க அனுமதி கிடைத்தது. டெல்லியில் உள்ள INS Tamil பத்திரிகை அலுவலகங்களுக்கு சென்று பிரதமர் சந்திப்பு விவரம் தெரிவித்து உள்ளார்கள். பாதுகாப்பு விதிப்படி வெளிப்புற போட்டோகிராஃபர் அனுமதி கிடையாது. பிரதமர் சந்திப்பு போட்டோ மற்றும் பிரஸ் நோட் கொடுங்கள், அதன்படி பிரதமரை சந்தித்த போட்டோ மற்றும் செய்தி போன்றவைகளை கொடுத்துள்ளார்கள். அந்த சமயம் முன்னிலையில் இருந்த 5-6 பத்திரிகைகளுக்கு வழங்கினார்கள். ஆனால் மனுவாதி சமூக விரோதிகள் அந்த செய்தியை வெளியிடவில்லை. எவ்வளவு பெரிய தமிழ் துரோகிகள் என்று பாருங்கள். இதன் மூலம் உணர முடியும். ஆனால் இந்தி, மலையாளம், ஆங்கில பத்திரிகைகள் செய்தியை வெளியிட்டு இருந்தது. எந்த கட்சி ஆதரவும் இல்லாமல், அரசு ஆதரவும் இல்லாமல் தனி மனிதனாக தன் திறமையால் சாதித்த தமிழர் செய்தியை வெளியிடாமல் மறைத்த தமிழ் விரோதிகள், தமிழ் துரோகிகள் தான் டெல்லி தமிழ் பத்திரிகைகள். உலகில் முதல் மனிதன் சாதாரண சைக்கிளில் இமயமலை சிகரத்தில் 19,000 அடி உயரம் கடந்து சாதித்த ஒரு தமிழனின் செய்தியை வெளியிடாமல் மறைத்த சமூக துரோகிகள். இன்று சமூக வலைத்தளம் என்ற மகாசக்தி மக்கள் குரல் சில வினாடிகளிலேயே மக்கள் பார்வைக்கு போய்விடுகிறது. இன்று பத்திரிகையாளர்கள் சமூக வலைத்தள செய்தியை சேகரித்து செய்தி வெளியிடுகிறார்கள். இப்பொழுதெல்லாம் பத்திரிகையாளர்கள் இழிவாக, தரம் குறைவாக பார்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் உள்ளார்கள். இதற்கு பெயர்தான் முன்வினை பின்விளையும் என்பார்கள். நன்றி, வணக்கம்.